லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ட்ராப் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஹோல்சேலாக செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட் தான் வந்திருக்கோம்.
ஏதாவது ஒரு கடை பேர் தூக்கி போட்டு.
நீங்கள் நிறையா வியூவர்ஸ் என்ன செய்றீங்கன்னா வந்து லைக் கொடுக்க மாட்டீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நிறைய வீடியோ போடுறதுக்கு. அதே போல் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொன்னால் அது மாதிரி நானும் போடுவேன்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஃபோனை 10 ரூபாயிலேருந்து தயாரிக்கலாம்.
ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இந்த மார்க்கெட்டில் தான் அது நமக்கு கிடைக்கும். என்ட்ரா இருக்கிறது வந்து எந்த இடம்?
ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
யுவான்
என்ன எப்படி வாங்குறது எப்படிங்கிறது எனக்கு தெரியும் உங்களுக்கு.
You have electronics.
எலக்ட்ரானிக் சர்வைலன்ஸ் ஏரியான்றது இது.
ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே ஆனால் இந்த மார்க்கெட்டோட பேர் வந்து என்னன்னு கேட்கணும், எனக்கு தெரியல.
பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிற அடுத்த வீடியோ சொன்னீங்கன்னா அது வந்து நாங்களும் போடுவோம். ஓகே, கமெண்ட் வாங்க.
லேப்டாப்பு இது வந்து தோசாச்சே?
这个多少钱？
ஆ தோசாச்சே
奥马机器吧。
2000 2000 சொல்லலாம்.
ஐபேட் பார்த்தீங்களா? காஸ்ட்லியா இருக்குண்ணா, இதோட அதிகமாக சொல்கிறாங்க.
லஞ்சியன் 2000 ஆர்எம்பி இந்த ஊர் காசுக்கு, இந்தியா காசுக்கு 27,000 ரூபா வருது.
27 27
25,000 ரூபா வச்சுங்க.
20 24 24 24,000.
25, 24, 24,000 ரூபா இந்த இது.
அவன் தான் 27 சொன்னான்.
கன்ஃபிகர் பார்த்துங்க.
16ல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ண டேட் ஜூன் 2017. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் யூஸ் பண்ண லேப்டாப்பை 20,000 ரூபாய் கிட்ட தராங்க.
24,000
24,000 ரூபா இந்தியா ரூபா.
24,000 ரூபாய் தராங்க.
24,000 ரூபாய்க்கு தராங்க.
ஸோ ஆனால் வந்து கண்டிஷன்லாம் பக்காவாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள் மக்களே எப்படி இருக்குது, சும்மா பல பலன்னு புதுசு மாதிரி வச்சுருக்காங்க. இதை தான் நம்ம ஊரில் கொண்டு வந்து ரீஃபர்பிஷ்டுன்னு கொடுக்குறாங்க. வித் 1 இயர் வாரண்டியோட நாங்களே தந்துடுவோம். ஸோ வாங்கலாம், எனக்கு தெரிஞ்சு நல்ல ப்ரைஸ். இந்த டேப் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல். ஸோ 20 மாடலில் வந்து பார்த்தோன்னா நம்ம சீரியல் நம்பரு இங்கே எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ சீரியல் நம்பர் காப்பி பண்ணிட்டோம். ஸோ காப்பி பண்ணிட்டு இங்கே நம்ம போயிட்டு இவங்க நெட்டு இருக்கா இவங்க இதில் இல்லை, ஒரு நிமிஷம் நெட்டை ஷேர் பண்ணுவோம். ஸோ நெட்னு பர்ச்சேஸ் வந்து மே 2021 வாங்கியிருக்காங்க.
அது என்ன வேணும்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் மாடல் அமிச்சிட்டேன், எது வேணும்னு வாட்ஸ்அப்ல பார்த்து கேளுங்க.
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஓல்டு டேபு. இதை புது டேப், நம்ம இந்த புது டேப் வந்து நம்ம புது டேப் வந்து வாங்க போனால் இப்போது
எது வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்க என்ன பட்ஜெட் பாக்குறீங்க?
நம்ம ஊரில் இப்போ புது டேப் வாங்க போனால்
என்ன பட்ஜெட்ல உங்களுது? என்ன வயசு பாப்பா? என்ன பட்ஜெட்? ஹலோ, பட்ஜெட்டு budget பட்ஜெட்டு காசு
லோட் ஆகுது. இங்கே VPN issue நிறையா. ஸோ நம்ம ஊரில் புதுசு வாங்க போனால் 29,900 ரூபா. இதுவே வந்து இந்த லேப்டாப்பை இந்த பேடை வந்து நம்ம எங்கன்னா சேல் பண்ணுறோன்னா நம்ம ஊரில் வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம செகண்ட் ஹேண்டில் வாங்குவாங்கள்ல அங்கே இருக்க மார்க்கெட்டில்.
How much last price? Last price. Last price. Last price. நீங்க எவ்வளவுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ அவங்கக்கிட்ட சேல் பண்ணுறோன்னா
ஐயா, என்கிட்ட இருந்து 7000 ரூபாயில இருந்து இருக்கு. உங்க பையனுக்கு நீங்க எவ்வளவுல இருந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
Cashify செல். ஸோ டேப்லெட் தானே செல் பண்ணணும். செல் யுவர்
அப்போ நீங்க எது வேணும்னு செலக்ட் பண்ணுங்க. 7000 ரூபாயில நான் அனுப்புறேன் பாருங்க.
டேப்லெட்டில் இப்போ நம்ம எங்கே பண்ணணும்? செல் டேப்லெட். ஸோ இது வந்து ஆப்பிள் போகிறோம். ஆப்பிளில் என்ன மாடல்னா இது?
8
16ஆ? What model? IPad என்ன மாடல் இது சொன்னால்?
8th generation தான். iPad 8th generation.
iPad 8th generation இல்லை, ஆமாம், 8th generation 32 GB iPad 8th ஜென்ரேஷனா? 6th generation,
128 GB.
Fifth எங்கே? இது ஏர் சீரீஸா ப்ரோ சீரீஸா? ஆப்பிள் ஐபேடு தான். ஐபேடு சீரீஸ், ஐபேட் சீரீஸில் 8 தானே இது?
ஆமாம்,
8th generation, wifi only, cellular இல்லை. எவ்வளோ ஜிபி இது? 128 ஜிபி. ஸோ 10,000 ரூபாய்க்கு நம்ம ஊரில் வந்து இது எடுத்துப்பாங்க. அப்போ இது இங்கே மார்க்கெட்டில் எவ்வளோ சொல்கிறாங்க?
இங்கே ரேட் அதிகம், 1350 ஆர்எம்பி.
அப்போ 14,000 ரூபாய் கிட்ட வருது. அப்போ இது ஒர்த்து இல்லை வாங்குறது.
ஓகே, அப்போ வேறு கடை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து செகண்ட் மொபைல் தான், செகண்ட் மார்க்கெட் தான். பார்த்துங்க, இங்கே வந்து உங்களுக்கு மொபைலு, லேப்டாப்பு, பேடு எல்லாமே கிடைக்கும்.
இப்போ சொல்லுங்க சொல்லுங்க.
சோசாச்சே
ஸோ இது வந்து அவங்க ரீசீல் பண்ணுறாங்க.
6000多啊！
இதை இங்கே எடுத்து ரீசீல் பண்ணுறாங்க.
哈，
இந்த ஃபோனை அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு ரீசீல் பண்ணுறாங்க.
你要什么机器？
எவ்வளோ?
நான் எவ்வளோன்னு கேளுங்க ஒரு
6500 ஆரம்பி. What model? What model?
6500。
லீச்சேன் ஊபை,
耶
78,000 ரூபாய். 16
லீச்சியன் ஊபை தை குய்
，yes，
இல்லையே, இது
便宜，小气，小 气的老板，
உசு தை குய் தை குய் லோமா தை குய்.
小气的老板。
ஏய், அவன் மூஞ்ச வீடியோ எடுக்கிறான்.
அது பரவாயில்ல,
15 Pro Max.
对呀，是给不了 嘛噻。
15 Pro Max நம்ம ஊருக்கு 78,000 ரூபாய் சொல்கிறாங்க.
இது 6500 சொல்லுது. அதான்
அதான் 78,000 ரூபாய்.
அது நம்ம ஊரில் வேண்டி போயிடலாம்.
நல்ல ப்ரைஸ் இல்லைண்ணா, நல்ல ப்ரைஸ்ண்ணே. செகண்ட் ஹேண்ட்லேயே இது 85 கிட்ட போகுதுண்ணே.
小气的老板。
அப்ப அச்சு கேளுங்க கேளுங்கண்ணா.
ஒரு நாளாக கேட்கலாமா?
இருங்க, எவ்வளோன்னு நான் சொல்கிறேன்.
对，
ஓகே, மைவந்தி மைவந்தி.
ஏய், புது போனா பழைய போனாடா இது?
அது இது எடுத்து போடணும்.
ஏய் ஐயோ,
ஓ குன் சைனா.
நோ நோ நோ,
耶。
எதுண்ணா?
拍的广告还有。
இன்ட்டு 12 ரூபானா 78,000 ரூபாய் வருது. இப்போ எஸ், இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோக்கு விற்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நோ மேனுஃபேக்சர் வாரண்டிலே இல்லை, நோ
粉丝来了，外国粉丝 来了，外 国非粉丝来了。
dual sim. So dual சிம்மில் இருக்குது. ஸோ டியூயல் சிம்மில் இருக்குது.
Yes，
so இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நெட் எடுக்கல, நெட் எடுக்கல. ஃபோன் வந்து இங்கே சேல் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் இருக்க ஆப் இது. ஸோ இதை நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா கேஷிஃபை செல். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்டாக கேஷிஃபை செல்லுன்றது. ஸோ இதில் போய் நான் செல் பண்ண போகிறேன். ஸோ செல் பண்ணுறதுல செல்லுன்ற ஆப்ஷன் போயிட்டு ஆப்பிள் பிராண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இவ எவ்வளோ சொல்கிறா ஆப்பிளில்? இது 15ஆ? 15 தானே?
ஓ ஆ
15 Pro Max 256 GB. So 15 Pro மேக்ஸில் 256 GB அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம ஊரில் 86,000 வரைக்கும் எக்ஸாக்ட் வேல்யூ கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா நம்ம இதோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். ஸோ எஸ், கால்லாம் ரிசீவ் ஆகுது, டச் ஒர்க் ஆகுது, ஒரிஜினல், மேனுஃபேக்சரிங் வாரண்டி இல்லை, பில்லு இல்லை, ஸோ டியூயல் சிம்மு அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்தா இதெல்லாம் நமக்கு டேமேஜ் எதுவுமே இல்லை, கண்டினியூ கொடுக்குறோம். ஸோ கண்டினியூ கொடுத்தோன்னே ஃப்ரண்ட் கேமரா எல்லாமே ஒர்க் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோன்னா பாக்ஸ் இல்லை. ஸோ பாக்ஸ் இல்லைன்னு சொல்லி போட்டால் number கேட்குது.
来这个
உன் நம்பர் சொல்கிறா.
优惠价，优惠，
多少钱？
so
帅哥面子，
800
耶！
Like you, why she like you?
800 தைப்பு இல்லை.
Basheer Ahmed அது
卖中国人要1200，
ஏய், அதெல்லாம் காமிக்கிறாரா
ஆ
卖你
அவரு?
அவரை டெலிட் பண்ண சொல்லுங்க.
800，12加2 6 G，过来 看看，
அண்ணா, email ஐடிலாம் ரெக்கார்ட் ஆகுதுண்ணா.
அதை நான் இது பண்ணிக்கிறேன்.
ஓடிபி சொல்லு, ஓடிபி சொல்லு.
很完美的，卖别人1200，给你朋友，朋友，好朋友。
கண்டிப்பாக வந்துருக்கும். 984161 வந்தது இப்போ. ஏய், நார்மல் மெசேஜ் உள்ள போடா.
12加256 G，给 你少400
message app எங்கடா? back போடா.
OnePlus இந்த mobile வந்து இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 800 ஆரம்பி இந்த ஊருக்காக சொல்கிறாங்க.
，yes，很OK 的，very good。
800னா 8 8 5 16,
கால் வருதாங்க.
我电话等一下，我要激活呀，看一下，
கிட்டத்தட்ட 10,000 ரூபா வருது செகண்ட் இந்த மொபைலு.
என்ன வந்தது?
52.
我要激活一下，
52
1分钟，
4044. So எக்ஸாக்டாக இதோட வேல்யூ நமக்கு எவ்வளோ வருதுன்னா
等1分钟，我激活一下。
61,000 ரூபா தான் தருவானா, பில்லு பாக்ஸ் இல்லாதனால. ஸோ இவங்க எவ்வளோ சொல்கிறாங்க இதை இங்கே வாங்கணும்னா? இதோட நல்ல வெப்சைட்லாம் இருக்குது, ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். இவங்க வந்து எவ்வளோ 78,000 ரூபாய் சொல்கிறாங்களா? 78,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம ஊர் இவங்க நம்ம டீலர் கையில் விற்றா 16,000 ரூபா கம்மியாக எடுக்கிறாங்க. இதுவே வந்து நம்ம யாருன்னா கஸ்டமருக்கு விற்றா நம்ம 85,000 ரூபாய் அது மாதிரி விற்கலாம்.
ஓகே, வாங்குறது ப்ராஃபிட் நமக்கு.
நம்ம ப்ராஃபிட் தான். அவங்க கையில் அடித்து பேசணும். அடித்து பேசி ஒரு
优惠价。
அதுவே வந்து ஐஃபோனு செகண்ட் மார்க்கெட் தான். அதேமாதிரி டேபு, மேக் ப்ரோ, இது டேபு, அப்புறம் மேக் ப்ரோ எல்லாமே இங்கே வந்து செகண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து இவங்க சொல்கிற ரேட்லாம் அதிகமாக சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும். குறைச்சி பேசுனீங்கன்னா வாங்கலாம். குவான்டிட்டியாக வாங்கி ஊரில் வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படுறவங்க இங்கே வந்து வாங்கலாம். எவ்வளோ ஐஃபோனு ஒரு கடையில் இருக்குது. இன்னும் எத்தனை கடை இங்கே ஐட்டம் ஐஃபோனுக்குள்ளது, மற்ற மற்ற ஃபோனுக்குள்ளது எல்லாமே இங்கே மொத்தமாக இது பண்ணுவாங்க. அது இங்கே சர்வீஸும் இது பண்ணுவாங்க. இந்த கடை பார்த்துங்க. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா இங்கே லேப்டாப், மொபைல் எல்லாமே இங்கே சர்வீஸ் பண்ணுவாங்க. நல்ல ரேட்டாகவும் இருக்கும், கேரண்டியாகவும் இருக்கும். பெஸ்ட் பண்ணலாம்.
How much?
இது பாருங்க,
No sales. கேட்போம்ல, வரான்.
எல்லாமே வந்து ஐஃபோன் தான் ஃபுல்லாகவே செகண்ட் மார்க்கெட்டிங் பாருங்க.
அந்தந்த மாடலோட back case, original back case அப்படியே நம்ம வேணும்னா வாங்கி இங்கேயே ஒரு ஐஃபோனை வந்து நம்ம தயார் பண்ணலாம், தனித்தனியாக ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கி.